பொன்ராஜ் அப்படியே திரும்பி பாரு.
கோயில்களையும் கூட்டம் ஜே ஜேன்னு இருக்கும். அப்படி ரொம்ப சிறந்த விழாவா கொண்டாடுவாங்க. அதே போல இந்த புரட்டாசி மாதமும் அந்த சக்திக்கு உரிய மாதம். இந்த புரட்டாசியில நவராத்திரி விழா சீரும் சிறப்புமா கொண்டாடுவோம். நம்முடைய அந்த வடகார் வளாகம் அருள்மிகு ஸ்ரீ வைத்தியநாத கோவில்லையும் நவராத்திரி விழா ரொம்ப சீரும் சிறப்புமா நடந்து கொண்டு வருகிறது. கொலு பொம்மைகள்லாம் ரொம்ப அழகா அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு உற்சவ அம்மனுக்கு மகிஷாசுர மர்த்தினி அலங்காரம். அப்படியே ஆஹ், மகிஷாசுர மர்த்தினியே அமர்ந்திருப்பது போல அவ்வளவு அற்புதமா அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அம்மாவை பார்த்துட்டு பார்த்துட்டே இருக்கலாம் போல, அந்த இடத்தை விட்டு வரவே மனசு வரல. அவ்வளவு அற்புதமா அந்த உற்சவ மண் அம்மனுக்கு மகிஷாசுர மர்த்தினி அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நவராத்திரி விழாவே நம்ம ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, அம்மா ஒன்பது நாள் போர் புரிஞ்சாங்க. மகிஷாசுரன் என்கின்ற ஒரு அரக்கன், அந்த மகிஷாசுரனை அவனோடு ஒன்பது நாட்கள் போர் புரிந்து நவமி அன்னைக்கு அந்த மகிஷாசுரனை வதம் பண்ணி தசமி அன்னைக்கு வெற்றி திருமகளாக வலம் வந்தாங்க. அதனாலதான் அன்றைக்கு பத்தாம் நாள் நம்ம விஜயதசமியாக கொண்டாடுறோம். விஜயம்னா வெற்றி பெற்ற நாள். இந்த விஜயதசமிக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. வால்மீகி ராமாயணத்துல ராமபிரானும் ராவணனும் போர் செய்யறதுக்கு உகந்த நாளா விஜயதசமியை தான் குறிச்சு கொடுத்திருக்கிறாங்க. மகாபாரதத்திலையும் அர்ஜுனன் விஜயதசமி அன்றைக்கு தான் பன்னெண்டு வன பன்னெண்டு வருஷம் வனவாசம் முடிஞ்சு ஓராண்டு அஞ்ஞானவாசம் முடிஞ்சு தன்னுடைய ஆயுதங்கள் எல்லாத்தையும் புதுப்பித்து கொண்டார். அப்படி இந்த விஜயதசமி புராணங்கள்ல இடம்பெற்றிருக்கு. இந்த விஜயதசமி அன்னைக்கு தான் அம்மா வெற்றி திருமகளாக வலம் வந்தார்கள். அந்த நினைவூட்டும் அந்த சம்பவத்தை நிகழ்ச்சியை நினைவூட்டும் விதமாகத்தான் விஜயதசமி அன்னைக்கு அன்றைக்கு அம்மாவுக்கு சர்வ அலங்காரத்தோடு சர்வ அலங்கார பூஜனையாக சிம்மத்தின் மேல எழுந்தருளச் செய்து வீதியில வலம் பெறச் செய்வார்கள். அன்றைக்கு அம்மா கையில வில்லும் அம்பும் இருக்கும். போர் புரிவதற்கு அடையாளமாக வில்லும் அம்பும் வச்சிருப்பாங்க. ஊர் கோடியில இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு சென்று அம்பு போடும் விழா இன்றைக்கும் சீரும் சிறப்புமா நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி இந்த நவராத்திரி நன்னால எல்லாம் சக்திமயமா இருக்கக்கூடிய அந்த அம்பிகையை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். வாரியார் சுவாமிகள்கிட்ட ஒருத்தர் கேட்டார், சுவாமி சிவன் பெரியவரா இல்ல அம்பாள் பெரியவரா? அப்போ வாரியார் சுவாமிகள் சொன்னார், சிவபெருமானே முழு முதற் கடவுள், அதனால சிவபெருமானே பெரியவர் அப்படின்னார். அப்போ உடனே அவன் கேட்டான், அப்போ சிவபெருமானுக்கு ஒரே ஒரு ராத்திரி சிவராத்திரி, ஆனா அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி, அது ஏன் அப்படின்னு கேட்டார். அப்போ வாரியார் சுவாமிகள் ரொம்ப வேடிக்கையா ஒரு பதில் சொன்னார். பெண் தான ஒன்ன ஒன்பதாக்குவாள் அப்படின்னார். இதற்கு ஒரு அற்புதமான ஒரு அர்த்தம் இருக்கு. பெண் தான ஒன்ன ஒன்பதாக்குவாள் அப்படின்னார். ஒரு விஷயத்த நம்ம பெருசாக்கணும் அப்படின்னா ஒண்ணு பண்ண தேவையில்லை, ஒரு பெண்ணை கூப்பிட்டு சொன்னாலே போதும். ஒருத்தர் அவங்க வீட்டுக்கார அவங்க மனைவியை கூப்பிட்டு, வீட்டுக்கார அம்மாவை கூப்பிட்டு, அம்மா உன்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன், அதை நீ யார்கிட்டயும் சொல்லிடாத அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மாவும் சரின்ட்டாங்க. நான் அந்த கடத்தெருவு வரையும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். அந்த அம்மா என்ன பண்ணாங்க, பக்கத்து வீட்டு அக்காவை கூப்பிட்டு, அக்கா அவரு சொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னார், இருந்தாலும் நான் சொல்றேன் அப்படிம்பாங்க. அந்த அக்கா என்ன பண்ணுவாங்க, இழுத்து விட்டு அக்காவை கூப்பிட்டு, அக்கா அவ சொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னா, இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படிம்பாங்க. இவரு கடத்தெருவு வரையும் போயிருப்பாரா? அப்படி கடத்தெருவுல ஒருத்தன் நிப்பாட்டி கேட்பான், என்னையா இப்படி நடந்ததாமே, இது உண்மையா அப்படின்னு கேட்பான். அவருக்கே ஆச்சரியமா இருக்கும், என்ன இப்பதானே நம்ம மனைவிட்ட சொல்லிட்டு வந்தோம், அதுக்குள்ள இவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? பார்த்தா அவர் கடத்தெருவுக்கு போயிட்டு வரக்குள்ள அந்த விஷயம் ஊரெல்லாம் பரவிடும். இந்த ஒன்ன ஒன்பதாக்கி பெருக்குவாள் அப்படின்னு ஒரு அவளுக்கு ஒரு அர்த்தம். அதாவது பெண் தான ஒன்ன ஒன்பதாக்குவாள். அவங்களுக்கு வெள்ளந்தி மனசு, எதையுமே மனசுல வச்சுக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் வெளியில சொல்லிடுவாங்க. இதுல இன்னொரு அர்த்தமும் இருக்கு. ஒரு பெண்ணாலதான் ஒன்ன பத்தாக்கவும், பத்தை நூறாக்கவும், நூறு ஆயிரமாக்கவும், ஆயிரத்தை லட்சமாக்கவும் ஒரு பெண்ணாலதான் முடியும். அதனாலதான் அவளுக்கு ஒன்ன ஒன்பதாக்கி பெருக்குவாள்னு பேரு. அப்படி ஒன்ன ஒன்பதாக்கி பெருக்கி நமக்கு நன்மையை கொடுப்பவள் பெண். பெண்களுக்கு தான் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த நவராத்திரி திருநாள் ஒரு கலை திருநாள். அதுவும் சாதாரணமான கலை திருநாள் கிடையாது. சக்தி பூஜைய முன்னிட்டு அந்த சக்தி பூஜையை உயர்வாக கொண்ட கலை திருநாள்.
நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் கொலு பார்க்க போவோம். அப்ப கொலு பார்க்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போவோம். அந்த கொலுவெல்லாம் ரொம்ப அழகழகா அடுக்கி வச்சிருப்பாங்க. லைட் எல்லாம் போட்டு தோரணை எல்லாம் கட்டி ரொம்ப அழகழகா அடுக்கி வச்சிருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது பாட்டு தெரிஞ்சா பாடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச பாட்டெல்லாம் பாடுவோம். வந்த குழந்தைங்க எல்லாத்துக்கும் பாயாசம், இனிப்பு, சுண்டல் இதெல்லாம் கொடுப்பாங்க. நாங்களும் வாங்கிடுவோம். இதே சரஸ்வதி பூஜை அன்னைக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், பேனா பென்சில்லாம் கொடுப்பாங்க. அதுலயும் லப்பர் வச்ச பென்சில் கேட்டு வாங்குவோம். சுமங்கலி பெண்கள்லாம் போனாங்கன்னா அவங்களுக்கு ரவிக்கு துணி, மஞ்சள், தாலி கயிறுலாம் கொடுப்பாங்க. வீட்டுக்கு வந்தவங்களை உபசரிச்சு சந்தனம், குங்குமம், பூவெல்லாம் கொடுத்து அவங்கள வரவேற்கிறதுல நம்ம நாட்டு பெண்களுக்கே ஒரு தனி சிறப்பு. நவராத்திரின்றதே நம்மளும் சந்தோஷமா இருந்து மத்தவங்களையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவிழா. அது சக்தி பூஜையை உயர்வாக கொண்டது. அம்மாவுக்குத்தான் முக்கியத்துவம் அதிகம். எப்பவுமே பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு சுபகாரியம் நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு பெண்ணை தான் முன்னாடி கூப்பிட்டு வச்சு விளக்கேத்த சொல்லுவாங்க. எந்த ஒரு நல்ல விசேஷமா இருந்தாலும் பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. அம்மாவுக்கு தான் மகிமை. விஸ்வாமித்திர மகரிஷி அவருடைய சுப்பிரபாதத்துல கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே அப்படின்னு, அதாவது கௌசல்ய குமாரனே ராமா பொழுது புலர்கின்றதே எழுந்திராய் அப்படின்னு கௌசல்ய குமாரனே ராமான்னு கூப்பிட்டார். ஏன் தசரத குமாரனே ராமான்னு கூப்பிட்டுருக்க கூடாதா? அம்மாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஒருத்தர் சன்னியாசம் வாங்கிட்டு பரம ஞானி ஆயிட்டார். அவர் அவங்களுடைய தாயுடைய கால்ல விழலாம், அவருக்கு கற்றுக் கொடுத்த குருவினுடைய கால்ல விழலாம், தெய்வத்தின் கால்ல விழலாம். வேற யார் காலையும் விழக்கூடாது. ஏன் அப்பா கால்ல கூட விழக்கூடாது. அப்பேற்பட்ட பரம ஞானியே வணங்குறது அவங்க அம்மா தான். அம்மாவுக்கு தான் மகத்துவம் அதிகம். அந்த காலத்துலலாம் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. பெண்களா இருந்தா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. ஆண்களா இருந்தா புதன்கிழமையும் சனிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. அத கூட வாரியார் சுவாமிகள் ரொம்ப வேடிக்கையா சொன்னார். செவ்வாய்க்கிழமை பெண்கள் குளிச்சுட்டு மிச்சம் வச்ச எண்ணெயும் சீயக்காய் பொடியும் தான் புதன்கிழமை ஆண்களுக்கு. வெள்ளிக்கிழமை பெண்கள் குளிச்சுட்டு மிச்சம் வச்ச எண்ணெயும் சீயக்காய் பொடியும் தான் சனிக்கிழமை ஆண்களுக்கு. அதுல கூட பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. அம்மாவுக்கு தான் முக்கியத்துவம். ஒரு பிறவில இருக்கக்கூடிய அம்மாவுக்கே இவ்வளவு முக்கியத்துவம்னா எல்லா பிறவிலையும் நமக்கு தாயாக இருப்பவள் அந்த ஜெகன்மாதா ஆதிபராசக்தி. அவளுக்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கும். நம்ம அம்மாவை முன்னிட்டு எதனாலும் நம்ம இறைவன்ட்ட சுலபமா வாங்கிடலாம்.
அம்மாவை கும்பிட்டா அம்மாவே சொல்லுவா சிவபெருமான்கிட்ட, சுவாமி என் பிள்ளை கேக்குறான் கொடுங்க, அள்ளி கொடுங்க, தாராளமா கொடுங்க அப்படின்பா. ஒருத்தன் தொண்ணூறு மார்க் வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வர்றதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். வரும்போதே பேப்பரை ஆட்டிக்கிட்டே வருவான், அதுலயே கண்டுபிடிச்சிடலாம், சரி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கிறான் போல. வந்த உடனே அவங்க அப்பாட்ட இப்படி பேப்பர் இப்படி நீட்டுவான், சைன் போடுங்க அப்படிம்பா. அவங்க அப்பா பாப்பாரு, அதுலயே தெரிஞ்சிடும், சரி பையன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கான் போல. பாப்பாரு, தொண்ணூறு மார்க் வாங்கிருப்பான், சைன் போட்டு கொடுத்துருவாரு. இதே இது அவன் முப்பத்தஞ்சு மார்க் நாற்பது மார்க் வாங்கினான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வீட்டுக்குள்ள வர சத்தமே தெரியாது. அப்படி சத்தமே இல்லாம வருவான். வந்த உடனே அம்மா கிட்ட போவான், அம்மா பேப்பரை கொடுத்து அப்பா இதுல சைன் போட சொல்லுமா, அப்பாட்ட இதுல ஒரு சைன் வாங்கிட்டாமா அப்படின்பா. ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயாச்சும் வெளியில போகணும் அப்படின்னா அம்மா கிட்ட தான் கேட்பான், அம்மா ஃப்ரெண்ட்ஸோட வெளில போறேன், அப்பாட்ட காசு வாங்கித்தாமா அப்படின்பா. எதுவா இருந்தாலும் அம்மாட்ட தான் கேட்பான். ஏன் அப்படின்னா அம்மாட்ட தான் உரிமையா தயக்கம் இல்லாம கேட்க முடியும். அம்மா மூலியமா அப்பாட்ட எதுனாலும் வாங்கிடலாம். அது போலதான் இறைவனிடத்தும் நம்ம அம்பிகையை வழிபட்டு அவளை முன்னிறுத்திட்டா நம்ம சிவபெருமான்ட்ட எதனாலும் நம்ம வாங்கிக்கிடலாம். அவளை கும்பிட்டா போதும், அவளே நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவா. அதை சிவபெருமான கூட பார்வதி பரமேஸ்வரனாக வழிபடுறதுதான் சிறப்பு. இப்போ நவராத்திரி நம்ம கொண்டாடுறோம், அம்பிகையை தனியா நம்ம கொண்டாடுறோம், அம்பிகையை தனியா பூஜை பண்ணி ஆராய்ச்சி பண்ணி எல்லாம் நம்ம கொண்டாடுறோம். ஆனா சிவபெருமானுக்கு ஒரு திருவிழான்னு வச்சுக்கோங்களேன், அதுல சிவபெருமானை மட்டும் வழிபட மாட்டாங்க, அம்பாளையும் சேர்த்துதான் வழிபடுவாங்க. அப்படி பார்வதி பரமேஸ்வரராக வழிபட்டாதான் சிறப்பு. இந்த சக்திக்கு தான் அவ்வளவு முக்கியத்துவம். ஒரு காலத்துல மகிஷாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் இருந்தான். ரம்பன் அப்படின்ற ஒரு அரக்கனுக்கும் ஒரு எருமைக்கும் மகனா பிறந்தவன் தான் மகிஷாசுரன். அதனால அவனுக்கு தலை எருமை தலை இருக்கும், உடல் அரக்க உடல் இருக்கும். பிரம்மதேவரை நோக்கி கடுமையான தவம் இருந்தான். ஓம் பிரம்மதேவாய நம, ஓம் பிரம்மதேவாய நமன்னு சொல்லி கடுமையான தவம் இருந்தான். புயல் காற்று ரொம்ப வேகமாக புயல் காற்று அடிக்குது, மரத்தெல்லாம் புடுங்கிட்டு போயிடுச்சு, அந்த அளவுக்கு புயல் காற்று. அதுலயும் தாக்கி பிடிச்சு ஓம் பிரம்மதேவாய நம, ஓம் பிரம்மதேவாய நமன்னு சொல்லி தவம் பண்றான். மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது, அந்த அளவுக்கு மழை பெய்யுது. அதுலயும் தாக்கி பிடிச்சு தவம் பண்றான். ஓம் பிரம்மதேவாய நம, ஓம் பிரம்மதேவாய நம அப்படின்னு தவம் பண்றான். அவருடைய தவத்துக்கு மெச்சி போய் பிரம்மதேவன் காட்சி கொடுக்கிறார். மகிஷாசுரம், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேளப்பா அப்படின்னார். உடனே மகிஷாசுரன் கேட்டான், பிரம்மதேவரே எனக்கு சாகா வரம் வேண்டும். அப்போ பிரம்மதேவர் சொன்னார், சாகா வரம்லாம் என்னால கொடுக்க முடியாதுப்பா, உனக்கு எப்படி சாவு வராமல் இருக்க வேண்டும் என்பதை கேள், நான் உனக்கு அதை தர்றேன் அப்படின்னு. அப்போ மகிஷாசுரன் கேட்டான், எந்த மனிதர்களாலும் சரி எந்த மிருகத்தாலும் சரி யாராலும் எனக்கு அழிவு வரக்கூடாது, ஒரு கன்னி பெண்ணால் தான் எனக்கு அழிவு வர வேண்டும்னு கேட்டான். பிரம்மதேவர் கேட்டார், ஏனப்பா இப்படி கேட்கிறார்? அப்போ அந்த மகிஷாசுரன் ரொம்ப ஆணவத்தோடு சொன்னான், தேவாதி தேவர்களாலேயும் வெல்ல முடியாதுன்னு சொல்லி வரம் கேட்டிருக்கேன், அவங்களாலே வெல்ல முடியாதுன்னா ஒரு கேவலம் ஒரு பெண்ணா என்னை வெல்ல போகிறார், ஒரு சாதாரண ஒரு பெண் என்னை வெல்ல முடியுமா அப்படின்னு சொன்னான். பெண்ணை அவ்வளவு லேசா நினைச்சான், அதனால அந்த வரத்தை கேட்டான். அவரும் உன் விருப்பப்படி ஆகட்டும்னு சொல்லி அவனுக்கு அந்த வரத்தை கொடுத்தாங்க. வரத்தை வாங்கினதுக்கு அப்புறம் அப்புறம் எல்லாரையும் துன்புறுத்தினான். தேவர்கள், மனிதர்கள், முனிவர்கள்னு சொல்லி எல்லாரையும் துன்புறுத்தினான். எல்லாரும் இவனுக்கு பயந்து நடுங்கினார்கள். சூரிய மண்டலத்துல சூரியனை காணும், வாயு லோகத்துல காத்த காணும், கடல்ல வருணனை காணும், சந்திர லோகத்துல சந்திரனை காணும். எல்லாரும் இவனுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டார்கள். அழகாபுரிக்கு போனா அங்க குபேரன்ட்ட சண்டை போட்டு அவரை வீழ்த்தி அங்க இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாத்தையும் பறித்து கொண்டு வந்தான். ஒரு நாள் யமதர்மனை பார்த்தான். யமதர்மர் எருமை மாட்டு மேல வந்து கொண்டிருந்தார். இவன் நிப்பாட்டினான், நில்லு, கீழே இறங்கு, கீழே இறங்கு, நீ இனிமே இந்த எருமை மேலதான் ஏறி வரக்கூடாது, புரியுதா, நீ நடந்தே போ அப்படின்ட்டான். ஏன் அப்படின்னா இவன் தலை எருமை மாதிரி இருக்கிறதுனால யமதர்மனை எருமை மேல ஏறக்கூடாதுன்ட்டான். அப்படி யமனுக்கே யமனா நின்னான் மகிஷாசுரன். இப்படி எல்லாரையும் துன்புறுத்தினான். தேவேந்திரன் இவனுக்கு பயந்து கொண்டு போய் தாமரை தண்ணிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டார். இப்படி எல்லா தேவர்களும் ரொம்ப பயந்து நடுங்கினார்கள். சரின்னு சொல்லிட்டு பிரம்மதேவர்கிட்ட போய் முறையிடுவோம்னு சொல்லி எல்லாரும் பிரம்மதேவன்கிட்ட வருகிறார்கள். பிரம்மதேவன்கிட்ட சொன்னார்கள், பிரம்மதேவரே, நீங்க தானே வரத்தை கொடுத்தீங்க, அந்த வரத்தை வாங்கிட்டு எல்லாரையும் இம்சை பண்றான், எல்லாரையும் ரொம்ப கொடுமைப்படுத்துறான், நீங்க தான் எங்களை எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ பிரம்மதேவர் சொன்னார், ஒருத்தர் தவம் பண்றாருன்னா அந்த தவத்துக்கு மெச்சி போய் நான் கண்டிப்பா அதற்கு உண்டான பலனை நான் கொடுத்துத்தான் ஆக வேண்டும்.
இவன்கிட்ட நீங்க தப்பிக்கணும்னா அதற்கு நீங்க கைலாய அதிபதியான சிவபெருமான்ட்டையும் பாற்கடல் பதிவாள் பரந்தாமனிட்டையும் போங்க, அவங்களாலதான் உங்களை உங்ககிட்ட இருந்து காப்பாற்ற முடியும்னு சொல்றார். சரின்னு சொல்லிட்டு தேவேந்திரன் உட்பட எல்லா தேவர்களும் சிவபெருமான்ட்டையும் மகாவிஷ்ணு கிட்டையும் முறையிடுறாங்க. அப்போ இவனை எப்படி அழிக்கிறதுன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இவன் ஒரு கன்னி பெண்ணாலதான் சாவு வர வேண்டும்னு கேட்டிருக்கான். அதனால அவங்க என்ன பண்ணாங்க, அந்த மூன்று தேவியரா இருக்கக்கூடிய துர்காதேவி, மகாலட்சுமி, சரஸ்வதி, இந்த மூன்று சக்திகளும் ஒரே சக்தியாக இருக்கிறார்கள். இவன் ஒரு கன்னிப்பெண்ணாலதான் சாவு வர வேண்டும்னு கேட்டிருக்கான். அந்த கன்னிப்பெண் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்றும் எல்லாம் சக்திமயமாக இருக்கக்கூடிய நம்முடைய சிவகாமி அம்மானுடைய அருட்கிரகமும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இவ்வளவு நேரம் அமர்ந்தது கேட்ட அத்துணை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் தூயனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுக் கண்டார். அலையாய் அரிதுயிலும் மாயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே, அமுதேசன் உருவாக மகளாத சிவவாணி, அருள்வாணி அபிராமியே, அருள்வாணி அபிராமியே, அருள்வாணி அபிராமியே. வான்மிருள் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றமிழ் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நன்றி.